10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
லெபனானில் Pager மூலம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இந்தியாவில் கண்காணிப்பு கேமரா தயாரிப்புகளுக்கான புதிய கொள்கையை விரைவில் அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. CCTV எனப்படும் கண்காணிப்பு கேமராக்கள் முக்கியமான இடங்களில் நிறுவப்பட்டு கண்காணிக்க பயன்படுத்தப்படுகின்றன. மத்திய அரசு மார்ச் மாதம் CCTV கேமராக்கள் குறித்த புதிய கொள்கையை வெளியிட்டது. இந்நிலையில் CCTV camera நிறுவனங்கள் நினைத்தால் அவற்றை ஹேக் செய்து தகவல்களை திருட வாய்ப்பு இருக்கும் என்பதால் இந்திய தயாரிப்புகள் மற்றும் நம்பகமான நாடுகளின் நிறுவனங்களை மட்டுமே CCTV உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட அனுமதிப்பது என மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இப்போது இந்தியா CCTV சந்தையில் CP Plus, Hikvision, Dahua ஆகிய 3 நிறுவனங்கள் இருக்கின்றன. இவை சுமார் 60% சந்தையை கைப்பற்றியுள்ளன. இதில் ஹிக்விஷன் மற்றும் தஹ்வா ஆகிய 2 நிறுவனங்களும் சீன நிறுவனங்களாகும். இந்த நிறுவனங்களால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்று கூறி 2022ஆம் ஆண்டு அமெரிக்க தொலைத்தொடர்பு ஆணையம் இவற்றின் விற்பனைக்கு தடை விதித்தது. இந்நிலையில் லெபனானில் Pager தாக்குதல் நடத்தியிருப்பதால் விரைவில் CCTVக்கான புதிய கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு மும்முரம் காட்டி வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதனால் இந்திய நிறுவனங்கள் பயன்பெறும் என்றும் இந்திய சந்தையிலிருந்து சீன நிறுவன கண்காணிப்பு கேமரா நிறுவனங்கள் வெளியேற்றப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.